கார்த்திகை மாத வளர்பிறை பஞ்சமி திதியினை முன்னிட்டு நாமக்கல் வராகி அம்மன் கோவிலில் 108 சங்காபிஷேகம். நாமக்கல் நகர் ரயில் நிலையம் அருகில் தங்காயி மற்றும் ஸ்ரீ வராகி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதி அன்று சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் யாகம் நடைபெறும். இதையொட்டி கார்த்திகை மாத வளர்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு நேற்று மாலை 6 மணிக்கு மேல் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மாலை 7 மணி அளவில் 108 சங்காபிஷேகம் மற்றும் வராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேங்காய் தீபமேற்றி வழிபட்டு சென்றனர். 108 திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டு திருப்பதிகளில் ஒன்றான நாங்குநேரி ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் திருக்கோவிலில் கார்த்திகை உத்திராடம் சிறப்பு கருட சேவை வெகு சிறப்பாக நடைபெற்றது. வானமாமலை திருக்குறுங்குடி ஆழ்வார் திருநகரி என்று 3 ஜீயர்கள் மங்களாசாசனம், பெருமாள் தாயார் வீதி உலா, திரளான பக்தர்கள் தரிசனம். திருவரமங்கை என்னும் வானமாமலை என்பது 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இந்தியாவில் உள்ள 8 சுயம்பைத்த கஷேத்திரங்களில் நாங்குநேரியும் ஒன்று. இத்திருத்தலத்தில் பல்வேறு உற்சவங்கள் மிக சிறப்பாக ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். தற்போதைய வர்த்தமான ஸ்ரீ மதுரகவி வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகளின் சதாபிஷேக மகோத்சவம் வருகிற மார்கழி உத்திராடம் 1/1/2025 அன்று நடைபெறுகின்றது. அதை முன்னிட்டு கார்த்திகை பூரம் அன்று சதாபிஷேக மகோத்சவம் ஆரம்பமாயிற்று. நாள்தோறும் உபன்யாசங்கள், வேத வேதாந்த சதஸ்கள், கன்னடக இன்னிசை நிகழ்வுகள் என 41 தினங்கள் நடைபெறுகின்றன. இதற்காக இந்தியா முழுவதும் உள்ள வேத விற்பனர்கள், உபன்யாசகர்கள் வருகின்றனர். அதன் ஒரு நிகழ்வாக கார்த்திகை உத்திராட தினமான இன்று ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு மற்றும் கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. இதற்காக இன்று காலை மூலவர் தோத்தாத்ரிநாதருக்கு ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு மற்றும் 108 கலச திருமஞ்சனம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ வரமங்கா கோதா சமேது தெய்வநாயக பெருமாள் அருள் பாலித்தார். வானுமாமலை மதுரகவி ஸ்ரீ ராமானுஜ ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம், மாலை, சடாரி மரியாதை வழங்கப்பட்டது. பிரபந்த பாராயணம், சாற்றுமுறை தீர்த்த விநியோகம், கோஷ்டி நடைபெற்றது. இரவில் திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் மற்றும் ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் ஆகியோர் வானமாமலை ஜீயர் சுவாமிகளின் சதாபிஷேக மகோத்சவத்திற்காக எழுந்தருளினார். முன்னதாக ஜீயர் சுவாமிகளுக்கு வானமாமலை கோவிலில் இருந்து பரிவட்டம், மாலை, கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி தெய்வநாயக பெருமாள் கருட வாகனத்திலும், ஸ்ரீ வரமங்கை தாயார் கஜ வாகனத்திலும், ஸ்ரீ ஆண்டாள் சேஷ வாகனத்திலும் எழுந்தருளியிருக்க நாங்குநேரி மதுரகவி வானமாமலை ஜி.எஸ். சுவாமிகள், திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜி.எஸ். சுவாமிகள் மற்றும் ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜி.எஸ். சுவாமிகள் அங்கு எழுந்தருளி மங்களாசாசனம் செய்தனர். ஜி.எஸ். சுவாமிகளுக்கு பரிவட்டம், மாலை, சடாரி, தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. குடவரை வாயில் தீபாராதனையுடன் கருட வாகன புறப்பாடு நடைபெற்றது. மங்கள மேளம் முழங்க ஆச்சாரிய புருஷர்கள் பிரபந்தம் பாடியபடி பெருமாள் முன் செல்ல வாகனங்களில் பெருமாள் தாயார்கள் உடன் வர பின் வேத மந்திரங்கள் ஒலிக்க மாட வீதி மற்றும் சன்னதி தெருக்களில் வீதி புறப்பாடு நடைபெற்றது. திரளான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கார்த்திகை உத்திராடம் சிறப்பு கருட சேவை கண்டு பெருமாள் அருள் பெற்று சென்றனர்.
அப்புறம் மூணையும் சேர்த்துட்டு எனக்கு வந்து எனக்கு ஆஃபீஸ் வேணும்.
எனக்கு வந்து எனக்கு ஆஃபீஸ் வேணும்.
மேலவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை சிறப்பு இரவு ஆரத்தி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மேலவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை திருநாளினை முன்னிட்டு இரவு அலங்கார ஆரத்திகள் நடைபெற்றன. முன்னதாக சாய்பாபாவுக்கு வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து பாபாவுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து உதிரி பூக்களை கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. பின்னர் ஒரு முகம், 3 முகம் மற்றும் 5 முகம் கொண்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து விநாயக பெருமானுக்கு தீபாராதனை காண்பித்து சாய்பாபாவுக்கு உப சேவைகள் செய்து நெய்வேத்தியம் நடந்தன. நிறைவாக சாய்பாபாவுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சாய்பாபாவை வழிபட்டனர். திருப்பத்தூர் அருள்மிகு ஸ்ரீ திருத்தளிநாதர் திருக்கோவிலில் யோக பைரவருக்கு சம்பக சஷ்டி விழாவினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ திருத்தளிநாதர் திருக்கோவிலில் யோக பைரவருக்கு சம்பக சஷ்டி விழாவினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு பைரவர் யோக பைரவராக அருள்பாலித்து வருகிறார். சம்பக சஷ்டி விழா கடந்த 1ஆம் தேதியன்று துவங்கி நடைபெற்று வருகிறது. 6 நாட்கள் நடைபெறும் விழாவின் ஒரு நிகழ்வாக மூலவர் பைரவருக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவர் சுவாமிக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். உத்பன்ன ஏகாதசியின் மகத்துவம் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் மன்னன் யுதிஷ்டிரருக்கும் இடையேயான உரையாடல் வடிவத்தில் பவிஷ்யோத்தர புராணம் போன்ற பல்வேறு நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. உத்பன்ன ஏகாதசியின் முக்கியத்துவம் சங்கராந்தி போன்ற புனிதமான நாட்களில் தானம் செய்வது அல்லது புனித யாத்திரைகளில் புனித நீராடுவது போன்றது. உத்பன்ன ஏகாதசியை அனுசரிப்பவர் தனது பாவங்களிலிருந்து விடுபட்டு இறுதியாக மோட்சம் அல்லது முக்தியை அடைவர் என்று கருதப்படுகிறது. அவர்கள் இறந்த பிறகு நேராக விஷ்ணுவின் இருப்பிடமான வைகுண்டத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். உத்பன்ன ஏகாதசியின் மகிமை 1000 பசுக்களை தானம் செய்வதை விட மேலானது என்று நம்பப்படுகிறது. உத்பன்ன ஏகாதசி என்று கடைபிடிக்கப்படும் விரதம் பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரன் ஆகியோருக்கான விரதத்திற்கு சமம். எனவே பக்தர்கள் உத்பன்ன ஏகாதசி விரதத்தை முழு அர்ப்பணிப்புடனும் ஆர்வத்துடனும் கடைபிடிக்கின்றனர். இந்நாளின் மகிமையை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு அவருடைய வேண்டுதலின் பேரில் இந்த விரதம் தோன்றிய கதையை பற்றி எடுத்துரைக்கிறார்.
அதை நாமும் காண்போம். சத்தியயுகத்தில் சந்திராவதி என்னும் நகரத்தை தலைநகரமாக கொண்டு முரண் என்றொரு மகா பயங்கரமான ராட்சசன் வாழ்ந்து வந்தான். இந்திரன் முதலிய தேவர்களை வென்று இந்திர பதவியை பறித்துக் கொண்டு தேவர்களை சொர்க்கத்தை விட்டு விரட்டியடித்து மக்களை மிகவும் துன்புறுத்தி வந்தான். அவனது கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் அனைவரும் பூமியில் மறைந்து வாழ்ந்து வந்தனர். பின்னர் இன்னும் எவ்வளவு காலம்தான் இவ்வாறு ஒளிந்து வாழ்வது? இதற்கொரு முடிவே கிடையாதா என்றெண்ணி இத்துன்பத்திலிருந்து விடுபட தகுந்த உபாயம் கூறி தங்களை காக்கும்படி அனைவரும் மகாதேவரை சரணடைந்தனர். அதனை கேட்ட மகாதேவர், ஓ தேவர்களே, நீங்கள் அனைவரும் பாற்கடலில் உறையும் ஜெகத் ரட்சகனாகிய இறைவன் ஸ்ரீஹரியை சரணடையுங்கள். அவர் நிச்சயம் உங்களை காத்தருள்வார் என்று திருவாய் மலர்ந்தருளினார். அதனை கேட்ட தேவர்கள் அனைவரும் ஆதிசேஷன் மேல் யோக நித்திரையில் உறையும் இறைவன் ஸ்ரீஹரி வசிக்கும் பாற்கடலுக்கு சென்று அவரை பலவாறாக போற்றி துதித்தனர். அதை கேட்ட இறைவன் ஸ்ரீஹரி தேவர்களின் வருத்தத்திற்கான காரணத்தை கேட்டார். ஹே நாராயணா, முன்னொரு காலத்தில் பிரம்மதேவரின் குலத்தில் தோன்றிய நாட்டிஜங்கன் என்னும் கொடிய அரக்கனின் மகனே இந்த முரண் என்னும் அசுரன். அவன் அதீத பலம் கொண்டு விளங்குவதால் தேவர்களாகிய எங்களை தேவலோகத்திலிருந்து விரட்டியடித்துவிட்டு அசுரர்களை இந்திரன், வருணன், அக்னி, யமன் என லோக பாலகர்களாக நியமித்து விட்டான். மேலும் அவனே சூரியனாகி பூமியை தகிப்பதோடு அவனை மழைமேகமாக்கி மழை பொழிகிறான். இப்படியாக தேவர்களாகிய எங்களை துன்புறுத்தியதோடு மட்டுமன்றி ஜெகத்தின் சமநிலையை குலைக்கின்றான். எனவே இவனிடமிருந்து உலகையும் எங்களையும் காத்து ரட்சிக்க வேண்டும் பிரபு என்று தேவர்கள் அனைவரும் அவரை வேண்டினர். இதை கேட்ட இறைவன் ஸ்ரீஹரி வெகுண்டெழுந்து தேவர்கள் அனைவரையும் தனது தலைமையில் அழைத்துக் கொண்டு சந்திராவதி பட்டினத்தின் மீது தாக்குதல் தொடுக்க சென்றனர். இதை அறிந்த முரனும் அவர்களோடு ஆக்ரோஷமாக போர் புரிய துவங்கினான். இறைவன் ஸ்ரீஹரி தனது சக்கராயுதத்தினால் அசுரர்களின் அஸ்திர வித்தைகளையும் மாயாஜாலங்களையும் நாசம் செய்தார். அவனது வீரர்கள் அனைவரும் மடிவது கண்டு சற்றும் கலக்கமடையாமல் இறைவனோடு பயங்கரமாக போர் செய்து கொண்டிருந்தான். அவனை அழிக்க இறைவன் தொடுத்த அனைத்து அஸ்திரங்களையும் தகர்த்தெறிந்தான். அனைத்து விதமான அஸ்திர பிரயோகங்களுக்கு பிறகும் பகவானால் அவனை வெல்ல முடியவில்லை. எனவே பகவான் அவனுடன் மல்யுத்தத்தில் ஈடுபட்டார். இறைவன் ஸ்ரீஹரி தேவர்களுக்காக அவனுடன் 1000 தேவ ஆண்டுகள் விடாமல் போர் புரிந்து கொண்டிருந்தார். இடைவிடாது நிகழ்ந்த போரின் காரணமாக மிகவும் களைப்புற்றவராய் பகவான் சாந்தத்துடன் சிறிது ஓய்வெடுக்க வேண்டி பத்ரிகாசிரமத்தில் 28 கஜ தூரம் கொண்ட ஒரு துவாரத்துடன் கூடிய ஹேமவதி என்னும் பெயர் கொண்ட குகையில் சென்று சயனத்தில் ஆழ்ந்தார். முரணும் அந்த குகையில் நுழைந்தான். பகவான் சயனித்திருப்பதைக் கண்டு அவரை கொல்ல ஆயத்தமானான். அவனுடைய எண்ணமெல்லாம் ஸ்ரீஹரியை கொன்றுவிட்டால் காலம் முழுவதும் நாம் எந்த எதிரி பயமுமின்றி வாழலாம் என்பதிலேயே இருந்தது. ஆனால் அவனது எண்ணம் நிறைவேறவில்லை.
முரன் வாளை உருவி பகவானை கொல்ல நெருங்கிய போது அவருடைய தேகத்திலிருந்து திவ்ய வஸ்திரங்களுடன் சகல ஆயுதங்களோடும் அதி அற்புதமான அழகுடன் கூடிய ஒரு மங்கை தோன்றினாள். இத்தனை பலசாலியான அழகான மங்கை திடீரென்று எங்கிருந்து தோன்றினாள் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே அவள் ஓங்கார சப்த கர்ஜனையோடு அவனுடன் ஆவேசமாக போர் புரிய தொடங்கினாள். சில நேரமாக அஸ்திரங்களை பிரயோகித்தான் முரன். அவை அனைத்தையும் தூள் தூளாக்கினாள். அவனது ரதத்தை உடைத்தெறிந்தாள். அதனைக் கண்டு ஆத்திரமடைந்த முரன் யுத்த நியதிகளை விடுத்து பெண்ணென்றும் பாராமல் அவளுடன் மல்யுத்தத்தில் ஈடுபட ஆக்ரோஷமாக அவளை நோக்கி ஓடி வந்தான். ஆனால் அந்த மங்கை அவன் ஓடி வந்த வேகத்திலேயே அவனது சிரசை கொய்து மண்ணில் வீசி அவனை யமலோகத்திற்கு அனுப்பி வைத்தாள். அப்போது விழித்தெழுந்த பகவான் தரையில் கிடந்த முரணின் உடலை பார்த்து, இவ்வளவு பலசாலியை கொன்றது யாராக இருக்கக்கூடும் என்று எண்ணிய வேளையில் அந்த மங்கை அங்கே வந்து இறைவனை வணங்கி, பிரபு, இந்த கொடிய அரக்கன் தங்கள் சயனித்திருந்த வேளையில் தங்களை கொல்ல முற்பட்டதை அடுத்து அவனுடைய எண்ணத்தை அறிந்தவளாய் மூவுலகையும் அச்சுறுத்திக் கொண்டிருக்கும் இவனை உங்களது மகாசக்தியான நான் தங்கள் சரீரத்திலிருந்து தோன்றி வதைத்தேன் என்று கூறி கரம் கூப்பி நின்றாள். அதை கேட்ட ஸ்ரீஹரி, மங்கையே, உனது இந்த செயலால் நான் மட்டுமன்றி மூவுலகும் இன்று ஆனந்தம் அடைகிறது. இது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. எனவே நீ வேண்டும் வரம் எதுவாயினும் கேள், அது எப்பேற்பட்ட வரமாயினும் அதனை பூர்த்தி செய்கிறேன் என்றார். இதை கேட்டு மகிழ்ந்த அந்த மங்கை, ஓ நாராயணா, நீங்கள் எனது செயல் கண்டு மகிழ்ந்து வரமளிக்க விரும்பினால் தாங்கள் எனக்கு அளப்பரிய சக்தியினை வழங்குங்கள். அதாவது தேவரோ அசுரரோ, மனிதரோ மிருகமோ, பிராணியோ பட்சியோ, எவரொருவர் நான் தோன்றிய இந்நாளில் விரதம் அனுஷ்டிக்கின்றனரோ அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் அழிக்கவல்ல சக்தியை வழங்குங்கள் என்றாள். மேலும் எவரொருவர் இந்த நாளில் விரதம் அனுஷ்டிக்கின்றாரோ அவர் பாவங்கள் அனைத்தும் நீங்கி இறுதியில் ஸ்வர்க்க பிராப்தி அடைய வேண்டும். அதுபோல இந்த நாளில் முழு உபவாசம் இருந்து பூஜிப்பவரின் பலனில் பாதி பலனை இரவில் மட்டும் கண்விழிப்பவருக்கும் ஒருவேளை மட்டும் உணவு உண்பவருக்கும் வழங்க வேண்டுகிறேன் என்றாள். முழு உபவாசம் கொள்பவர் வாழ்வில் அனைத்து சுகபோகங்களையும் அடைவதோடு இறுதியில் பல கல்பங்கள் விஷ்ணுலோகத்தில் வாழும் பேற்றினை பெற வேண்டும் என்றாள். அதனை கேட்ட இறைவன் ஸ்ரீஹரி மிகவும் மனமகிழ்ந்து, ஹே கல்யாணி, ஜகத்தின் நன்மை கருதி நீ கேட்ட இந்த வரத்தினை நினைத்து நான் மிக்க மகிழ்ச்சியடைந்தேன். எனவே நீ கோரியபடியே அந்த வரத்தினை உனக்கு அளிக்கின்றேன். இன்று முதல் எனது பக்தர்கள் அனைவரும் எனது அருளை எளிமையாக பெற இந்த விரதத்தினை அனுஷ்டிப்பார்கள் என்றார். அத்துடன் நீ 11ஆம் நாள் தோன்றியதால் உலகத்தோரால் இன்று முதல் நீ ஏகாதசி என்று அழைக்கப் பெறுவாய் என்றருளினார். எனக்கு பிரியமான திதிகளான திருதியை, அஷ்டமி, நவமி, சதுர்த்தசி ஆகிய திதிகளின் வரிசையில் நீ உயர்ந்த இடத்தை அடைந்து என்றும் என் மனதுக்கு பிரியமான திதியாக புகழ்பெற்று விளங்குவாய் என்று கூறி மறைந்தார். இவ்வாறாக கூறிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விரதத்தை 12ஆம் நாளான துவாதசி நாளன்று இறைவனை வணங்கி விரதத்தை நிறைவு செய்வோர் அஸ்வமேத யாக பலனை அடைவதோடு சகல புண்ணிய தீர்த்தங்களில் மூழ்கிய பலனையும் அடைவர் என்றார்.
மேலும் எவரொருவர் இந்த நாளை பற்றி கேட்கிறாரோ அல்லது சொல்கிறாரோ அவர் இறுதியில் விஷ்ணுலோகத்தை அடைவார் என்று பவிஷ்யோத்தர புராணம் விவரிக்கின்றது. பஞ்சமி தீர்த்த உற்சவம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடல். திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவில் கார்த்திகை பிரம்மோற்சவத்தின் நிறைவு நாளான இன்று மதியம் 12 மணிக்கு துவங்கி பஞ்சமி தீர்த்த உற்சவம் நடைபெற்றது. பஞ்சமி தீர்த்த உற்சவத்தினை முன்னிட்டு பத்மாவதி தாயார், சக்கர தாழ்வார் ஆகிய உற்சவர்கள் கோவில் தெப்பக்குளத்தின் முகமண்டபத்தை அடைந்தனர். அங்கு உற்சவர்களுக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், தேன் ஆகியவை உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து 12:10 மணிக்கு வேத பண்டிதர்கள் சக்கர தாழ்வாரை தீர்த்த குளத்திற்கு கொண்டு சென்று 3 முறை தண்ணீரில் மூழ்க செய்து தீர்த்தவாரி நடத்தினர். அப்போது திருக்குளத்தின் 4 புறங்களிலும் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் பக்தி முழக்கமிட்டு புனித நீராடினர். பஞ்சமி தீர்த்த உற்சவத்தினை முன்னிட்டு கோவில் திருக்குளத்தில் புனித நீராடுவதற்காக மேலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருக்கின்றனர். அவர்களை போலீசார் வரிசையாக புனித நீராடு திருக்குளத்திற்கு அனுப்பி வைக்கின்றனர். நாமக்கல் மோகனூர் ராஜகணபதி ஆலய மகா கும்பாபிஷேகம், ஏராளமான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள காளியம்மன் தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ராஜகணபதி மற்றும் நவகிரகங்களின் ஆலய மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகப் பெருமான் வழிபாட்டுடன் துவங்கி இரண்டாம் கால யாகசாலை யாக வேள்வி பூஜை பூர்ணாகதியுடன் சிறப்பாக நடைபெற்று பின்னர் சிவாச்சாரியார்கள் புனித கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் மேல் அமைக்கப்பட்ட விமான கலசத்தில் வேத மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் மூலவர் ராஜகணபதி நவகிரக தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்று சென்றனர். வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.